மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். விரைவில் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னாடியே இந்தியா கூட்டணியினுடைய மிக முக்கியமான தலைவரும் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை சிறையில் அடைப்பது இல்லது அவருக்கு ஒரு பூட்டு போடுவது என்கிற திட்டத்தோடு சங்க பரிவாரங்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி நமக்கு புரிய வைக்கிறது. என்ன அப்படின்னா, லக்னோ ஹை லக்னோ கோர்ட்டில் உதயசங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார் ராகுல் காந்திக்கு எதிராக. ராகுல் காந்திக்கு எதிராக சங்க பரிவாரங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு வழக்கு தொடுப்பது என்பது புதிதெல்லாம் அல்ல. கோலாரில் மோடிக்கு எதிராக பேசியதிலிருந்து ஒரு நீண்ட பட்டியலை போட முடியும். எல்லாவற்றிலும் அவர் வெளியே வந்திருக்கிறாரு, பிணை கிடைத்திருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு என்பது இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆனது. என்ன அப்படின்னா, இந்த உதயசங்கர் சங்கர் அப்படிங்கிறவர் லக்னோ கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல், அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்திய இராணுவத்தை ராகுல் காந்தி அவமானப்படுத்தி விட்டார் என்பதுதான் அந்த மனுவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதை பார்த்த நீதிபதிகள் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் கொஞ்சம் அந்த இடம் நமக்கு கொஞ்சம் ஒரு பதட்டமாகத்தான் இருக்கிறது இல்லையா? இப்போ என்ன என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ பயணம் மேற்கொண்டிருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நேரத்தில் ராகுல் காந்தி பத்திரிகையாளர்களை பார்த்து இப்படி கேட்டார், நான் எத்தனையோ நாட்களாக நான் வந்து பாரத் ஜோடோ பயணத்தில் நடந்துட்டு இருக்கிறேன், ஆனால் எங்கிட்ட நீங்கள் ஒரு கேள்வியை கேட்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் கடைசி வரையிலும் ஊடகங்கள் கேட்கவே இல்லை. அது என்ன அப்படின்னா, நம்முடைய இந்திய மண்ணான இந்திய மாநிலமான அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனாக்காரன் பிடிச்சிட்டான், ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டான். அதே மாதிரி இந்திய இராணுவ வீரர்கள், சீன இராணுவ வீரர்கள் இவர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இந்திய இராணுவ வீரர்கள் கடுமையான முறையில் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். சீன சீன இராணுவம் அங்கே வந்து ஒரு குடியிருப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. இது தொடர்பாக எல்லாம் நீங்க இந்தியாவுடைய ஊடகங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் யாருமே கேட்கல அப்படிங்கிறத ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி சொன்னதுல நமக்கு தெரியுது, இப்போ எஜமான் என்ன சொல்றாங்களோ அதுதானே ஊடகங்கள் கேட்கும் இல்லையா? ராகுல் காந்திகிட்ட நீ இந்த கேள்வியை கேளு அப்படின்னு யார் சொல்றா நமக்கு தெரியும். அவங்க சொல்றதுதான் கேட்பாங்க, இதெல்லாம் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இப்போ இப்படி ராகுல் காந்தி சொன்னார் என்பதற்காக அவர் இந்திய இராணுவத்தை இழி அவமானப்படுத்தி விட்டார், அதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு உதயசங்கர் லக்னோ கோர்ட்டில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மனுவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம். அதை அந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா கைப்பற்றி இருக்கிறது என்று சொன்னதுமே இந்திய இராணுவம் அதை ஒத்துக்கொண்டது. ஆமாம், உண்மைதான்.
இவ்வளவு பெரிய பரப்பளவு பூமியை சீனா கைப்பற்றி இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் இந்திய ராணுவ தரப்பிலிருந்து மற்றொரு மற்றொரு விஷயம் சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, பதிலடி கொடுத்தார்கள் இந்திய ராணுவ வீரர்கள். சீன ராணுவம் தாக்குதல் நடத்திய போது இந்திய ராணுவம் பதிலடி தாக்குதல் கொடுத்தது என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். இப்ப இதையொட்டி தான் இன்னைக்கு என்னன்னா, இந்திய ராணுவத்தை ராகுல் காந்தி அவமானப்படுத்தி விட்டார் அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி நான்காம் தேதி ராகுல் காந்தி நேரில் ஆஜராகி இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கோர்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இராணுவத்தையே அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னா, நான் இது கடந்த காலத்தில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதே மாதிரி புல்வாமா தாக்குதலில் இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் இறந்து போகிறார்கள். அவர்களுடைய உடலை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சங்க பரிவாரங்களால் நிகழ்த்தப்பட்டது. அப்போதும் பீகார் தேர்தல் நடைபெற்றிருந்தது என்பதை நாம் மறக்க முடியாது. இந்த நேரத்திலும் பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது இந்த ரெண்டு விஷயங்களையும் மையப்படுத்தி சங்க பரிவாரங்கள் அங்கே ஒரு அர ஒரு ஒரு அரசியலை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கருத்து. எதுவாக இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், சமீபத்தில் கூட பாராளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதம் எழுப்பப்பட்டது. சீனாக்காரன் இவ்வளவு கிலோமீட்டர் பகுதியை பிடித்து வைத்திருக்கிறான், ஆனால் மோடி வாய் திறக்கவில்லை, மோடி எதுவுமே பேசலை அப்படின்னு. உடனடியாக சபாநாயகர் என்ன சொன்னார், ராகுல் காந்தி பார்த்து, உங்கள்கிட்ட இதுக்கான தரவுகள் இருக்கா அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொன்னார், இந்திய ராணுவத்தினுடைய தலைமையே சொல்லியிருக்கிறது பிடிச்சி வச்சிருக்கிறான் அப்படின்னு. இதெல்லாம் நடந்தது. இப்ப இதை வைத்து ஒரு வழக்கு தொடுத்து எப்படியாவது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் ராகுல் காந்தியை சிறையில் அடைப்பதற்கான திட்டத்தோடு சங்க பரிவாரங்கள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் இந்திய மக்களிடம் வலுவாக எழுந்திருக்கிறது. வருகிற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.